என் அன்பு குழந்தையே, காலத்தின் எல்லையை கடந்து இந்த தருணத்தை நான் உனக்காகவே மிகுந்த கவனத்துடன் அமைத்திருக்கிறேன். இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பே, உன் பிறப்பு முதல் இன்று நீ இந்த தூய்மையான செய்தியை கேட்கும் இந்த நிமிடம் வரை அனைத்தையும் நான் என் உள்ளங்கையில் மிக துல்லியமாக வரைந்து வைத்திருக்கிறேன். நீ இப்போது அமர்ந்திருக்கும் அந்த அமைதியான இடம், உன் மனதில் அலைபாய்ந்து கொண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான எண்ணங்கள், உன் கண்களின் ஓரத்தில் யாருக்கும் தெரியாமல் தேங்கியிருக்கும் அந்த வலிமிகுந்த கண்ணீர் துளிகள் என அனைத்தையும் நான் அணு அணுவாக காண்கிறேன். எத்தனையோ மனிதர்கள் உன் வாழ்வை கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகாமல் உன் நிழலாகவே உன் அருகிலேயே நிற்கிறேன். நீ கொடிய தனிமையில் வாடும்போதும் யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஏக்கத்துடன் ஏங்கும்போது என் கரங்கள் உன்னை தாங்கி கனிவுடன் அணைத்துக் கொண்டிருந்தன. இந்த தூது வெறும் சாதாரண வார்த்தைகள் அல்ல. இது உனக்கான என் அளவற்ற ஆழமான அன்பின் உன்னத வெளிப்பாடு. உன் நீண்டகால போராட்டங்களுக்கு நிரந்தர முடிவு கட்டவும், இருண்ட உன் வாழ்வில் புதிய ஒளியை ஏற்றவும் நான் இன்று உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். நீ இன்று இங்கு இந்த செய்தியை கேட்பது தற்செயல் அல்ல. இது உனக்காகவே பிரபஞ்சத்தால் எழுதப்பட்ட தெய்வீக விதி. என் அன்புக் குரலுக்கு முழுமையாக செவிசாய்த்து உன் சுமைகள் அனைத்தையும் தயக்கமின்றி என்னிடம் இறக்கிவை. நான் உன்னை முழுமையாக புதுப்பித்து ஆசீர்வதிப்பேன். இந்த உன்னத செய்தியை நீ கேட்க விடாமல் தடுக்க தீய சக்திகள் உன் வாழ்வில் எவ்வளவோ போராட்டங்களை உருவாக்கின. இதை பார்க்காதே, உனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது, இது உனக்கானதல்ல, உன் வாழ்க்கையில் எதுவும் மாறப்போவதில்லை என்று உன் காதுகளில் எதிர்மறை எண்ணங்கள் கிசுகிசுக்கப்பட்டன. உன்னை பலவீனமானவன் என்றும் நீ செய்த தவறுகளுக்காக நான் உன்னை வெறுக்கிறேன் என்றும் உன்னை நம்ப வைக்க பல சூழ்ச்சிகள் செய்யப்பட்டன. ஆனால் உன் ஆன்மா என் குரலை அடையாளம் கண்டுகொண்டது. அதனால்தான் நீ இன்னும் இங்கேயே என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் சந்தேகங்களை விடவும் உன்னை சுற்றியுள்ள சத்தங்களை விடவும் என் அன்பு மிகவும் வலிமையானது. உன் கடந்த காலம் உன்னை எவ்வளவுதான் துரத்தினாலும் உன் எதிர்காலத்தை நான் ஏற்கனவே ஆசீர்வதித்து வெற்றிக்கான பாதையை வகுத்துவிட்டேன். உன் மனதிற்குள் இருக்கும் தேவையற்ற குழப்பங்களை இப்போதே அகற்றிவிட்டு என் அன்பின் அலைகளில் நிம்மதியாக மூழ்கு. நீ இழந்தவை அனைத்தையும் விட மிக மேலான உன்னதமான ஒன்றை பெறப்போகிறேன். என் வார்த்தைகள் உன் இதயத்தின் ஆழத்தில் ஊடுருவி உன் ஆறாத உன் காயங்களுக்கு மருந்தாகும். கவனமாக இரு, இது உன் வாழ்வின் மிகப்பெரிய விடுதலைக்கான நேரம். உன் செயல்களையோ அல்லது உன் தகுதியையோ பார்த்து நான் உன்னை நேசிக்கவில்லை. உன் வெற்றி தோல்விகளுக்கு அப்பாற்பட்டு நீ நீயாக இருப்பதாலேயே நான் உன்னை நேசிக்கிறேன்.
மனிதர்களின் அன்பு சூழ்நிலைக்கு ஏற்ப மாறக்கூடியது. ஆனால் என் அன்பு காலங்களை கடந்தது, மாறாதது. நீ வீழ்ந்து கிடக்கும்போது உன்னை கைவிடாமல் தூக்கி நிறுத்துவதும், நீ வழிதவறி செல்லும்போது உன்னை நல்வழிப்படுத்துவதும் நானே. நான் உனக்கு ஒரு நண்பனாக, வழிகாட்டியாக, எப்போதும் உன் துயர் துடைக்கும் காவலனாக இருக்கிறேன். மதம் அல்லது சட்டதிட்டங்களுக்கு அப்பாற்பட்டு உன் இதயத்தோடு பேசவே நான் விரும்புகிறேன். நீ செய்யும் தவறுகளை பட்டியலிட்டு உன்னை தண்டிக்க நான் வரவில்லை. மாறாக அந்த தவறுகளிலிருந்து உன்னை விடுவித்து உனக்கு ஒரு புதிய அடையாளத்தை தரவே நான் வந்திருக்கிறேன். உன் பாரமான இதயத்தை திறந்து என்னிடம் பேசு. உன் மௌனமான பிரார்த்தனைகளை நான் கேட்கிறேன். நீ ஒருபோதும் அனாதையல்ல. நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு ஒருபோதும் உன்னை விட்டு விலகாது. அது ஒரு நித்திய ஊற்றைப் போல உன் வாழ்வில் என்றும் பொங்கி வழியும்.
உலகிற்கு முன்னால் நீ ஒரு புன்னகையான முகத்தை மாட்டிக்கொண்டு அலைகிறாய் என்பது எனக்கு தெரியும். மற்றவர்கள் உன்னை மகிழ்ச்சியாக இருப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ எவ்வளவு உடைந்து போயிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். இரவு நேரங்களில் தலையணையில் நீ சிதறவிடும் கண்ணீரை நான் எண்ணி வைத்திருக்கிறேன். மற்றவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து நீ உன்னையே இழந்து விட்டாய். எப்போதுதான் என் கஷ்டங்கள் தீரும், எனக்கென்று யாரும் இல்லையா என்ற ஏக்கத்துடன் நீ வாழ்கிறாய். உன் வலிகளை மற்றவர்களிடம் சொன்னால் அவர்கள் உன்னை பலவீனமாக பார்ப்பார்கள் என்று நீ பயப்படுகிறாய். ஆனால் என்னிடம் நீ எதையும் மறைக்க வேண்டியதில்லை. உன் ஒவ்வொரு பலவீனமும் என் பலத்தால் நிரப்பப்படும். நீ அடைத்து வைத்திருக்கும் அந்த ரகசிய அறையின் கதவுகளைத் திற. அங்கே தேங்கி கிடக்கும் கசப்புகள், ஏமாற்றங்கள் மற்றும் வலிகளை நான் அகற்றுகிறேன். உன்னை நீயே வெறுக்கும் தருணங்களில் கூட நான் உன்னை பெருமையோடு பார்க்கிறேன். நீ என் கண்களுக்கு மிகவும் விலைமதி பெற்றவன். உன் காயங்கள் அனைத்தும் விரைவில் தழும்புகளாக மாறும். அவை உன் வலியை அல்ல, உன் வெற்றியை பறைசாற்றும். உன் கைகளில் பணமில்லாத நேரங்களில் நீ படும் வேதனையை நான் காண்கிறேன். குடும்ப தேவைகளை சந்திக்க முடியாமல் கடன்களின் பிடியில் சிக்கித் தவிக்கும் உன் மனநிலை எனக்கு புரிகிறது. இவ்வளவு உழைத்தும் ஏன் என்னால் முன்னேற முடியவில்லை என்ற கேள்வி உன்னை வாட்டுகிறது. வரவுக்கும் செலவுக்கும் இடையில் இருக்கும் இடைவெளியை குறைக்க நீ போராடும் ஒவ்வொரு நொடியையும் நான் கவனிக்கிறேன். பயப்படாதே, இந்த பொருளாதார நெருக்கடி நிரந்தரமானது அல்ல. அடைக்கப்பட்ட கதவுகளுக்கு பின்னால் உனக்கான புதிய வழிகளை நான் உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். எதிர்பாராத இடங்களிலிருந்து உனக்கு உதவிகள் வரும். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீ வாங்கிய கடன்கள் அனைத்தும் அடைக்கப்படும். உன் வறுமையை மாற்றி உன்னை மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலைக்கு நான் உயர்த்துவேன். நீ எதற்காகவும் யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. உன் தேவைகளை நான் என் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவேன். நம்பிக்கை இழக்காதே. உன் செழிப்புக்கான காலம் இதோ தொடங்கிவிட்டது. உன் உடலில் இருக்கும் அந்த நாள்பட்ட வலி அல்லது நீ பயப்படும் அந்த நோய் உன்னை மனதளவில் சோர்வடையச் செய்திருக்கிறது.
மருந்துகளால் குணப்படுத்த முடியாத ஒன்றை இறைவனால் குணப்படுத்த முடியுமா என்று நீ சந்தேகிக்கலாம். ஆனால் உன்னை படைத்தவனுக்கு உன் உடலின் ஒவ்வொரு அணுவும் தெரியும். நீ அனுபவிக்கும் வேதனையை நான் என் மேல் ஏற்றுக்கொள்கிறேன். உன் பலவீனமான உறுப்புகள் புதிய பலத்தை பெறும். உன் மனச்சோர்வு நீங்கி உன் உடல் புத்துணர்ச்சி அடையும். பயம் என்ற நோய்தான் உன்னை அதிகமாக வாட்டுகிறது. அந்த பயத்தை முதலில் என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் உன் பரம மருத்துவர். என் தழும்புகளால் நீ சுகமாகிறாய் என்பதை மறக்காதே. இன்று முதல் உன் உடலில் ஒரு மாற்றத்தை நீ உணர்வாய். மருத்துவர்களே வியக்கும் வண்ணம் உன் ஆரோக்கியம் மேம்படும். நீ நீண்ட ஆயுளோடும் நிறைந்த ஆரோக்கியத்தோடும் வாழ்வாய். இனி மருத்துவமனைகளும் மருந்துகளும் உன் வாழ்வை தீர்மானிக்காது. என் ஆசீர்வாதமே உன் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கும். எழுந்து நில், உனக்கு முழுமையான சுகத்தை தருகிறேன்.
உன் குடும்பத்தில் இருக்கும் கசப்பான உறவுகள் உன் அமைதியை பறித்துவிட்டன. உனக்கு பிடித்தமானவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் பேசுவதும் உன்னை ஒதுக்கி வைப்பதும் உன் இதயத்தை ரணமாக்குகிறது. ஒரு காலத்தில் அன்பாக இருந்த உறவுகள் இன்று அந்நியமாகிவிட்டதை நினைத்து நீ வருந்துகிறாய். துரோகங்கள் மற்றும் ஏமாற்றங்களால் உன் இதயம் கனத்து போயிருக்கிறது. ஆனால் கவலைப்படாதே, உடைந்த உறவுகளை ஒட்ட வைக்கும் வல்லமை என்னிடம் உண்டு. உன் குடும்பத்தில் சமாதானம் நிலவும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உன்னிடம் வருவார்கள். கசப்புகள் மறைந்து அன்பு மீண்டும் துளிர்விடும். நீ யாரிடம் அன்பை எதிர்பார்த்து ஏமாந்தாயோ அவர்களே உன் அன்பை தேடி வருவார்கள். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றிய உன் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. அவர்களை நான் சரியான பாதையில் நடத்துவேன். உன் வீடு இனி சச்சரவுகளின் இடமாக இருக்காது. அது என் பிரசன்னம் தங்கும் அமைதியின் ஆலயமாக மாறும். மன்னிக்க முடியாதவர்களை மன்னிக்க உனக்கு நான் இதயத்தை தருகிறேன். மன்னிப்புதான் உன் விடுதலைக்கான திறவுகோல். உனக்கு எதிராக பேசும் மனிதர்களைப் பற்றியோ உனக்கு எதிராக செய்யப்படும் சூழ்ச்சிகளைப் பற்றியோ நீ அஞ்சத் தேவையில்லை. உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்பது என் வாக்குறுதி. இருளில் உனக்கு எதிராக செயல்படும் சக்திகளை நான் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். நான் உனக்கு முன்னால் சென்று கரடுமுரடான பாதைகளை செம்மைப்படுத்துவேன். உன் உயிருக்கும் உன் சொத்துக்களுக்கும் உன் கௌரவத்திற்கும் நானே வேலியாக இருப்பேன். மனிதர்கள் உன்னை பற்றி குறை கூறலாம், உன்னை தாழ்த்தி பேசலாம். ஆனால் என் பார்வையில் நீ ஒரு வெற்றியாளன். அவர்கள் சொல்லும் வார்த்தைகளுக்கு உன் வாழ்வில் எந்த அதிகாரமும் இல்லை. நீ என் பாதுகாப்பான சிறகுகளின் கீழ் இருக்கிறாய். உன்னை தொடுபவன் என் கண்மணியை தொடுகிறான். எனவே எதற்கும் அஞ்சாமல் உன் பாதையில் முன்னேறிச் செல். உனக்காக நான் யுத்தம் செய்வேன். நீ அமைதியாக இருந்தால் மட்டும் போதும். தீமை உன்னை நெருங்காது. என் தூதர்கள் உன்னை தங்கள் கரங்களில் ஏந்திக் கொள்வார்கள். உன் கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகள் உன்னை இன்னும் குற்ற உணர்ச்சியில் ஆழ்த்திக் கொண்டிருக்கிறதா?
நான் செய்த பாவங்களை இறைவன் மன்னிப்பாரா என்று நீ தயங்குகிறாய். மகனே, மகளே, நீ செய்த அனைத்து தவறுகளையும் நான் ஏற்கனவே மன்னித்து விட்டேன். நீ உண்மையான மனதுடன் என்னிடம் வரும்போது உன் பாவங்களை நான் கடலின் ஆழத்தில் எறிந்து விடுகிறேன். அவற்றை நான் ஒருபோதும் நினைவு கூர்வதில்லை. மற்றவர்கள் உன் பழைய வாழ்க்கையை சுட்டிக்காட்டி உன்னை அவமானப்படுத்தலாம். ஆனால் நான் உனக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை தருகிறேன். உன் அழுக்கான ஆடைகளை மாற்றி உனக்கு நீதியின் ஆடையை உடுத்துகிறேன். நீ இப்போது ஒரு புதிய படைப்பு. உன் குற்ற உணர்ச்சி எனும் சிறையிலிருந்து வெளியே வா. கடந்த காலம் முடிந்துவிட்டது. எதிர்காலம் உன் முன்னால் பிரகாசமாக இருக்கிறது. நீ செய்த தவறுகள் உன்னை வரையறுக்காது. என் மன்னிப்பே உன்னை வரையறுக்கும். தலை நிமிர்ந்து நட. உனக்கு கொடுக்கப்பட்ட மன்னிப்பு முழுமையானது மற்றும் மாறாதது.
ஒரு கைதி இருண்ட அறையில் பூட்டப்பட்டிருக்கும்போது வெளியே அவனை காப்பாற்ற ஒரு குழு தயாராவதை அவன் அறிய மாட்டான். அதேபோல் உன் வாழ்வில் நீ இப்போது ஒரு இருண்ட சூழ்நிலையில் இருக்கலாம். உனக்கான மீட்புப் படைகளை நான் ஏற்கனவே அனுப்பிவிட்டேன் என்பது உனக்கு தெரியாது. உன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் பரலோகத்தில் ஏற்கனவே எடுக்கப்பட்டுவிட்டன. அவை உன் பூமிக்குரிய வாழ்க்கையில் வெளிப்பட சிறிது காலமாகலாம். ஆனால் அந்த தீர்வு நிச்சயம் வரும். நீ இப்போது பார்க்கும் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளிக்கும் பதில் உண்டு. நான் தாமதிக்கிறேன் என்று நினைக்காதே. நான் சரியான நேரத்தில் செயல்படுபவன். நீ தளராத நம்பிக்கையுடன் காத்திரு. அற்புதங்கள் உன் கதவை தட்டும் நேரம் நெருங்கிவிட்டது. உன் போராட்டத்தின் இறுதி அத்தியாயம் இது. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் என் வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து அமைதியாக இருப்பதே. இவ்வுலகம் எதற்கெடுத்தாலும் தகுதியையும் திறமையையும் எதிர்பார்க்கிறது. ஆனால் என் கிருபை முற்றிலும் இலவசமானது. நீ எவ்வளவு தகுதியற்றவன் என்று நீ நினைத்தாலும் என் கிருபை உன்னை தகுதியுள்ளவனாக மாற்றும். நீ எதையும் சாதிக்க வேண்டிய அவசியமில்லை. எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. என் அன்பை பெறுவதற்கு நீ ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நீ இப்போதிருக்கும் நிலையிலேயே நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். மதக் கடமைகளை செய்வதால் மட்டும் என் அன்பு கிடைப்பதில்லை. அது உன் இதயத்தின் ஆழமான தேடுதலால் கிடைக்கிறது. என் கிருபை உன் பலவீனங்களில் பரிபூரணமாக விளங்கும். நீ எங்கே தோற்றுப்போனாயோ அங்கே என் கிருபை உன்னை உயர்த்தும். உன்னால் முடியாததை என் கிருபை உனக்காக செய்து முடிக்கும். இது உழைப்பால் வருவதல்ல, இது ஒரு உன்னதமான பரிசு. அந்த பரிசை இன்று மனம் உவந்து ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நீ நினைக்கிறாயா? இல்லை, இது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். நீ ஏன் படைக்கப்பட்டாய் என்பதற்கான நோக்கம் எனக்கு தெரியும். இதுவரை நீ வாழ்ந்த வாழ்க்கை வெறும் ஆரம்பம்தான். இனிவரும் நாட்களில் நீ செய்ய வேண்டிய பெரிய காரியங்கள் நிறைய உள்ளன.
உன் திறமைகளை நான் மெருகேற்றுவேன். மழுங்கிப் போன உன் கனவுகளை மீண்டும் உயிர்ப்பிப்பேன். நீ வெறும் சாதாரண மனிதன் அல்ல, நீ ஒரு நோக்கம் கொண்டவன். உன் வழியாக பலருக்கு நான் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவேன். உன் கடந்த கால தோல்விகள் உனக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும், ஆனால் அவை உன் தடையாக இருக்கக்கூடாது. நான் உனக்கு புதிய தரிசனங்களை தருகிறேன். நீ ஒருபோதும் பார்த்திராத உயரங்களுக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். உன் வாழ்வில் நான் வைத்துள்ள திட்டம் மிகவும் பெரியது. அந்த திட்டத்திற்கு உன்னை அர்ப்பணித்துவிடு. நீ ஒரு வெற்றியாளனாக உருவெடுப்பாய்.
உன் மனதை குழப்பும் பயம், கவலை மற்றும் தற்கொலை எண்ணங்கள் போன்றவை உன்னிடமிருந்து அல்ல, அவை தீய சக்திகளிடமிருந்து வருகின்றன. அவற்றுக்கு உன்மேல் எந்த அதிகாரமும் இல்லை. நான் உனக்கு அதிகாரத்தை தந்திருக்கிறேன். உன்னை அச்சுறுத்தும் அந்த இருளின் சக்திகளை அதட்டி அகற்று. என் பெயரில் வல்லமை இருக்கிறது. அந்த பெயரை நீ உச்சரிக்கும்போது உன் எதிரிகள் நடுங்குவார்கள். உன்னை அடிமைப்படுத்தியிருக்கும் எந்த பழக்கமும் எந்த கட்டுகளும் இன்று அறுந்து விழும். நீ ஒரு சுதந்திரமான மனிதன். இருளிலிருந்து உன்னை என் ஆச்சரியமான ஒளிக்கு நான் அழைத்திருக்கிறேன். இனி பிசாசின் தந்திரங்களுக்கு நீ அஞ்ச வேண்டியதில்லை. உனக்குள் இருக்கும் நான் இந்த உலகத்தில் இருப்பவனை விட பெரியவன். அந்த தைரியத்தோடு நீ வாழ். உன் வாழ்விலிருந்த சாபங்கள் அனைத்தும் ஆசீர்வாதமாக மாறும். இன்று முதல் நீ ஒரு புதிய அதிகாரத்துடன் வாழ்வாய். இந்த நிமிடம் முதல் உன் உடலில் ஒரு தெய்வீக ஆற்றல் பாய்வதை உணர். உன் தலை முதல் கால் வரை என் சுகமளிக்கும் கரங்கள் உன்னை தொடுகின்றன. உன் இரத்த ஓட்டம் சுத்திகரிக்கப்படுகிறது. உன் எலும்புகளும் தசைநாரும் பலமடைகின்றன. நீ அனுபவித்த அந்த நாள்பட்ட சோர்வு நீங்கி உனக்கு புதிய பலம் உண்டாகும். நீ இளமையைப் போல புத்துயிர் பெறுவாய். உன் ஆரோக்கியத்தை பற்றி நீ இனி கவலைப்பட வேண்டாம். உன் உடல் என் ஆலயம். அதை நான் பரிசுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருப்பேன். நீ நீண்ட காலம் வாழ்ந்து என் நன்மைகளை சொல்லுவாய். இனி உன் வீட்டில் மருந்து வாசனையை விட மகிழ்ச்சியின் வாசனை அதிகமாக இருக்கும். உன் ஒவ்வொரு சுவாசம் மூலமும் என் ஜீவன் உனக்குள் பாய்கிறது. நீ முழுமையாக குணமடைந்து விட்டாய் என்று விசுவாசி. உன் விசுவாசமே உன்னை சுகமாக்கியது. உன் கைகளில் உள்ள குறைவான வளங்களை நான் பெருகச் செய்வேன். நீ செய்த முதலீடுகள், நீ பட்ட கஷ்டங்கள் வீண் போகாது. உனக்கான வேலைவாய்ப்புகள் மற்றும் தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நீ எதிர்பாராத விதத்தில் நன்மைகள் உன்னை தேடி வரும். நீ மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பாயே தவிர யாரிடமும் கடன் வாங்க மாட்டாய். உன் களஞ்சியங்கள் நிரம்பி வழியும். ஏழ்மை என்ற சொல் உன் அகராதியிலிருந்து நீக்கப்படும். நீ வாழுமிடத்தில் உன்னை நான் கனப்படுத்துவேன். உன் வறுமையின் நாட்கள் முடிந்துவிட்டன. என் ஐஸ்வர்யத்தின் கதவுகள் உனக்காக திறக்கப்படுகின்றன. எதற்கும் பயப்படாமல் உன் காரியங்களைத் தொடங்கு. நான் உன்னோடு இருந்து உன் கைகளின் பிரயாசத்தை வாய்க்கச் செய்வேன். ஆசீர்வாதம் உன் பின்னோடு வரும். நீ ஆசீர்வதிக்கப்பட்ட தலைமுறையாக மாறுவாய்.
உன் குடும்பத்திலிருந்த கசப்புகள் யாவும் தேனாக மாறும். உன் பிள்ளைகள் உன் பேச்சைக் கேட்டு நடப்பார்கள். உன் துணைவியுடனான அல்லது கணவருடனான உறவிலிருந்த விரிசல்கள் மறையும். அன்பு மட்டுமே உங்கள் வீட்டை ஆளும்.
பிரிந்து கிடந்த உறவினர்கள் உன்னை தேடி வந்து சமாதானம் செய்வார்கள். கசப்பான வார்த்தைகளுக்கு பதிலாக இனிமையான உரையாடல்கள் நிகழும். உன் வீட்டில் என் சமாதானம் தங்கும். நீ சமாதானம் செய்பவனாக இருப்பாய். உன்னை பகைப்பவர்களும் உன்னோடு சமாதானமாக இருப்பார்கள். மன்னிப்பின் வல்லமை உன் குடும்பத்தை ஒன்றிணைக்கும். இனி உங்கள் வீட்டில் அழுகை சத்தம் இருக்காது. மகிழ்ச்சியின் ஆரவாரம் மட்டுமே கேட்கும். உங்கள் அன்பு உலகிற்கு ஒரு முன்மாதிரியாக விளங்கும். நான் உன்னை உன் குடும்பத்தோடு ஆசீர்வதிக்கிறேன். உலகம் தர முடியாத ஒரு உன்னத சமாதானத்தை நான் உனக்கு தருகிறேன். குழப்பமான உன் மனதிற்கு நான் அமைதியை தருகிறேன். எதிர்காலத்தை பற்றிய பயம் இனி உன்னை வாட்டாது. நீ படுக்கும்போது நிம்மதியாக தூங்குவாய். உன் கனவுகளில் பயங்கரங்கள் இருக்காது. இனிமையான தரிசனங்கள் இருக்கும். உன் இதயம் இனி கலங்காது. கவலைகள் உன்னை அழுத்தும் போதெல்லாம் அவை என் பாதத்தில் இருப்பதை நினைவில் கொள். நான் உன் பாரத்தை சுமக்கிறேன். நீ அமைதியாக ஓய்வெடு. என் பிரசன்னம் எப்போதும் உன்னை சூழ்ந்திருக்கும். அந்த பிரசன்னத்தில் உனக்கு முழுமையான பாதுகாப்பு உண்டு. இன்று முதல் நீ ஒரு புதிய மனிதனாக, அமைதியின் தூதுவனாக வாழ்வாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் சமாதானம் உன்னோடு இருக்கும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் என் மகனே, மகளே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். என் வார்த்தைகள் உன் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த புதிய விடுதலையோடு நீ தைரியமாக புறப்பட்டுச் செல். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த செய்தி உன் இதயத்தை தொட்டிருந்தால் இதை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள். நீ ஒருவருக்கு விடையாக மாறலாம். உன் நம்பிக்கை மற்றவர்களுக்கும் ஊக்கத்தை தரட்டும். என் பேரன்பு என்றும் உன்னோடு இருக்கும். என் ஆசீர்வாதங்கள் உன்னை தொடரட்டும். அமைதியுடன் போ, வெற்றியுடன் வாழ்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.